ஹலோ மக்களே, welcome to Karthi news. இப்போ ஒரு சூடான டாபிக் பற்றி பேச போகிறோம். இந்தியன் டீமோட கேப்டன் ROHIT SHARMA 2027 ODI உலகக்கோப்பை விளையாட போறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இது வந்து யங் பிளேயர்ஸ்க்கு இடத்தை கெடுக்காம இருக்கணும். ஏன்னா Rohit Sharmaவோட பிளான் சரியா தப்பா அப்படிங்கிறத பற்றி இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கடைசி வரைக்கும் பாருங்க. ROHIT SHARMA Indian cricket டீமோட ஹிட்மேன். 37 வயசுலையும் அவர் பேட்டிங் ஒரு தீப்பொறி மாதிரி இருக்கு. 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சதுக்கப்புறம் நான் ஓடிஐலேருந்து ரிட்டையர் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2027 வேர்ல்டு கப் ஆடுவேன் அப்படின்னு டைரக்டாக சொல்லலைனாலும், ஆனால் அதுதான் அவரோட பிளான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. 2027ல Rohit Sharmaக்கு 40 வயசாக இருக்கும். இந்த வயசுல வேர்ல்டு கப் ஆடுறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அவர் இப்பவே சொல்றாரு, நான் ஃபிட்னஸை பார்த்துக்கிறேன், நான் என்னோட ஆட்டத்தை என்ஜாய் பண்றேன் அப்படின்னு. ROHIT SHARMA ஏற்கனவே 4 ICC கோப்பை ஜெயிச்சிருக்காரு. 2007ல T20 world cup, 2013ல champions trophy, 2024ல கேப்டனா T20, அதுக்கப்புறம் 2025ல சாம்பியன்ஸ் ட்ராஃபி. ஆனால் ODI world cup மட்டும் அவர் வந்து ஜெயிக்கல. 2023ல இந்தியாவில் நடந்த உலகக்கோப்பையில் ஃபைனலில் போய் ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துது அவருக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கும். அதனால தான் இப்போ வந்து 2027ல அதை ஜெயிச்சாகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ரோஹித் வந்து 2027ல ஆடுறது கரெக்டாக இருக்குமா? ஃபர்ஸ்ட்டு அதோட ப்ளஸ்ஸாக பார்ப்போம். ஒன்று, Rohit Sharmaவோட எக்ஸ்பீரியன்ஸ். 15 வருஷத்துக்கு மேலே இந்தியாவுக்காக ஆடியிருக்காரு. பெரிய மேட்ச்ல அவரோட பேட்டிங், கேப்டன்ஷிப் எல்லாமே டீமுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் கூட 76 ரன் அடிச்சு மேன் ஆஃப் the match வாங்கியிருந்தாரு. அதுதான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது, அவர் இன்னும் ஆடுறது வந்து யங் பிளேயர்ஸ்க்கு ஒரு லெசன் மாதிரி. சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால் மாதிரி யங் பிளேயர்ஸ் வந்து ரோஹிட்டோட லீடர்ஷிப்புக்கு கீழே ஆடினா அவரை பார்த்து கற்றுக்கலாம். அவர் வந்து அவரோட அட்டாக்கிங் பேட்டிங் ஸ்டைல் வந்து டீமுக்கு ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குது, ஒரு தைரியத்தை கொடுக்குதுன்னே சொல்லலாம். கவாஸ்கர் சொன்ன மாதிரி ரோஹித் பேட் பண்ணா ஆப்போசிட் டீம் தான் பயப்படும். ஏன்னா ROHIT SHARMA 20 over ஆடிட்டா டீம் வந்து எந்த நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். மூணாவது வந்து ROHIT SHARMA வந்து ஒரு வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு முடிச்சா அது அவரோட கிரிக்கெட் பயணத்துக்கு சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ் கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவர் வேர்ல்டு கப் மட்டும்தான் இன்னும் ஜெயிக்கல, அதனால அவங்க அதை வந்து எதிர்பார்க்குறாங்க. அடுத்து இதுல சில பிரச்சனை இருக்கு. ROHIT SHARMA 40 வயசுல ஆடுறது வந்து ஃபிட்னஸை பொறுத்து சாத்தியம். ஏன்னா ஃபிட்னஸ் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ நல்லா ஃபார்ம்ல இருக்காரு. ஆனா 2 வருஷம் கழிச்சு அப்படியே இருப்பாரா யாருக்கும் தெரியாது. அவர் இடத்துல யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு தரலாமே. சுப்மன் கில் ஆல்ரெடி ஓடிஐல 2000 ரன்னுக்கு மேல அடிச்சிருக்காரு, ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் டெஸ்ட்லையும் ஒன் டே மேட்ச்லையும் T20லையும் லோக்கல் டோர்னமெண்ட்லையும் நல்லா பண்ணியிருக்காரு. ரியான் பராக், திலக் வர்மா மாதிரி புது டேலண்ட் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ROHIT SHARMA தொடர்ந்து ஆடினா இவங்க எல்லாருக்குமே வந்து எப்ப இடம் கிடைக்கும்?
இந்தியா டீமோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சா இப்பவே யங் பிளேயர்ஸ்க்கு பொறுப்பை கொடுக்கலாம். 2027 வேர்ல்டு கப்ல ஒரு புது டீமை மெதுவா உருவாக்கலாம். ஏன்னா நமக்கு 2 வருஷம் டைம் இருக்கு. ஆனா ரோஹித், விராட் மாதிரி ஜாம்பவான்கள் இல்லாமலே இந்த இந்தியன் டீம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, Rohit 2027 வரை ஆடுறது வந்து அவரோட திறமைக்கு ஒரு சரியான மரியாதை. ஆனா அதே நேரத்துல யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு தரது முக்கியம். ஒருவேளை அவர் கேப்டன்ஷிப்பை விட்டுட்டு சீனியர் பிளேயரா ஆடுனா இதுக்கு ஒரு பேலன்ஸ் கிடைக்கலாம். ஆனா ROHIT SHARMA கேப்டன்சியை விட்டுட்டா அவரை வந்து டீம்ல எடுப்பாங்களா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you.